ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் வருடப்பிறப்பானது நாளை, அதாவது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிறக்க இருக்கிறது. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை, ஒம்பது பத்து முதல் பத்து இருபது வரை. இந்த நல்ல நேரத்தில் நீங்கள் பூஜைகள் செய்து வழிபடலாம். இதனை சித்திரைக்கனி அல்லது கனி காணுதல் இப்படி பல்வேறு பெயர்களில் அழைப்பார்கள். வீட்டின் பூஜை அறையில் முக்கனிகள் மா, பலா, வாழை மற்றும் இதர கனிகள் வைத்துக்கொள்ளலாம். வெள்ளிக்காசுகள், தங்க காசுகள், பணம் வைத்து அதனுடன் கண்ணாடி வைத்து கொள்ள வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்து நம்மிடம் இருக்கக்கூடிய நகைகளை வைத்து வழிபடலாம். வருடப்பிறப்பன்று நாம் கடையில் வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் கொம்பு, உப்பு, பருப்பு, அரிசி, கல்கண்டு, சர்க்கரை போன்றவற்றை நாம் வாங்கலாம். காலையில் எழுந்தவுடன் இக்கனிகளில் முழித்துவிட்டு விளக்கேற்றலாம். அதன் பின்பு குளித்துவிட்டு ஆறிலிருந்து ஏழு இருபதற்குள் பூஜை நடத்தலாம். இந்த வருடப்பிறப்பில் எல்லா மக்களும் நலமுடன் இன்புற்று வாழ எனது சேனல் சார்பாக வாழ்த்துகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.